அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வசிய மருந்தை செய்வது எப்படி என்று பார்க்க போகிறோம். இந்த வசிய மருந்தை ஆண் வசியத்திற்கும் பயன்படுத்தலாம், பெண் வசியத்திற்கும் பயன்படுத்தலாம். கணவனுடைய சொல் பேச்சை கேட்காத பெண்களுக்கும், மனைவியின் பேச்சை கேட்காமலும் குடும்ப சூழ்நிலையை அறியாமல் சுற்றித் திரியும் கணவன்மார்களையும் நல்வழிப்படுத்துவதற்கு இந்த வசிய மருந்தை பயன்படுத்தி நல்ல வழிக்கு கொண்டு வர முடியும். இந்த வசிய மருந்தை செய்வதற்கு முதலில் ஒரு செவ்வாழை பூ வாங்கி வந்து அந்த வாழைப்பூவிற்குள் இருக்கும் இல்லையா, அந்த பூவில் ஒரு 6 பூ, அதாவது முழு பூ கிடையாது, நாம் பொரியலுக்கு பயன்படுத்தும் இல்லையா, அந்த சிறிய பூவில் ஒரு 6 பூ மரகத மொட்டை நீக்கி கொண்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு மஞ்சள் கலந்த பச்சரிசி ஒரு 6 எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அது கூட ஒரு 16 வெண்கடுகு அதையும் எடுத்துக்கொள்ளும். இதையெல்லாம் எடுத்து வைத்து கொண்டு அதன் பிறகு ஒரு ஊமத்தங்காயை பறித்து வர வேண்டும். அந்த ஊமத்தங்காயின் மேற்பகுதியில் சிறிது குழி போன்று தோண்டி எடுத்து இந்த வாழைப்பூ, மஞ்சள் கலந்த பச்சரிசி, வெண்கடுகு ஆகியவற்றை போட்டு மூடி குமரி நூலால் சுற்ற வேண்டும். அதாவது கற்றாழையை குமரி என்றும் சொல்வார்கள். குமரி என்கின்ற கற்றாழையின் நாரினை நூல் போல் திரித்து மஞ்சள் கலந்து 16 முறை அந்த ஊமத்தங்காயிற்கு நூல் சுற்ற வேண்டும். அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு சுத்தம் செய்யப்பட்ட இடத்தில் இந்த ஊமத்தங்காயை குழி தோண்டி புதைத்து அதன் மீது ஒரு கருங்கல்லை வைக்க வேண்டும். இதுபோல் நம்ம செய்யக்கூடிய நாள் ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக இருக்க வேண்டும். அதன் பிறகு சரியாக 7 நாட்கள் கழித்து 8வது நாள் காலை, அதாவது அடுத்து வரும் வெள்ளிக்கிழமை காலை சுக்கிரன் ஓரையில், அதாவது காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள், வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் வரும் சுக்கிரன் ஓரையில் நாம் புதைத்து வைத்திருந்த ஊமத்தங்காயை எடுத்து அதற்குள் இருக்கும் பச்சரிசி, வெண்கடுகு, வாழைப்பூ ஆகியவற்றுடன் தொட்டாஞ்சினுங்கியின் வேர் மற்றும் சிறிது சந்தன அத்தர் ஆகியவற்றை சேர்த்து நல்லா மை போல் அரைக்க வேண்டும். அதற்கப்புறம் ஆள்காட்டி விரலிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம், அப்படி இல்லைன்னா உமிழ்நீர், நம்மளுடைய உமிழ்நீர் 2 சொட்டு கலந்து 1008 முறை சிவாய வசி என்ற மந்திரத்தை சொல்லி உருவேற்ற வேண்டும். குறிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லும்போது யாரை வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவரை மனதில் நினைத்து கொண்டே மந்திரம் ஜபிக்க வேண்டும். அதன் பிறகு இந்த வசிய மருந்தை ஒரு சுண்டைக்காய் அளவு எடுத்து அவர்கள் சாப்பிடக்கூடிய கறியில் கலந்து கொடுத்தால் போதும், உங்களுக்கு வசியமாகி உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடப்பார்கள். உங்களை விட்டு விலகி செல்ல மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.